இந்த சைடு இருக்கு பாரு, அது மட்டும் ஒன்று எடுத்துட்டு வா.
ஆ, இப்ப எது கபால எடுத்துட்டு வாங்க சொல்லு. எதுக்கு சாமின்னு கேக்கு.
அதுக்கு முகமே கபாலம் தான்.
என்ன சொல்றீங்க?
அது உள்ளதான் பொருள் வைக்கணும்.
ம்.
இந்த ஹோல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளதான் அந்த பொருள்லாம் கருமூரெல்லாம் வச்சுன்னா அதுக்குள்ளே வேலை செய்யும்.
என்ன சாமி பொம்மை பண்றீங்களா?
இது வந்து பொம்மை கிடையாதும்மா. இதுக்கு வந்து அந்த ஏவலுக்கான உருவம்ன்றதை நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பூசை பண்றோம்னு சொல்லி சொல்லியிருந்தோம், மாந்திரிக பூசை.
ஆமா சாமி.
அந்த பூசைக்கானதுக்கு நம்ம அந்த ஏவல்ன்றது நம்ம ஐக்கியமாகி தான் அந்த பூசையை நம்ம பூசைகளை பண்ணி கொடுக்க முடியும்.
ம்.
அந்த பூசைக்கான உருவ வகையை நம்ம இந்த இடத்துல செய்த பிறகு அதுக்கான மை வகைகளும் அதுக்கான உயிர் ஓட்டமும் கொடுக்கறதுக்காக அதுல ஒரு சில பொருட்கள்லாம் விற்போம்.
ம்.
அந்த பொருட்கள்லாம் வச்ச பிறகு இந்த பொம்மைக்காகப்பட்டது உயிர் வந்த பிறகு, அதாவது அதுக்கான செயல்பாடுகள்ன்றது விதிமுறைகள் வந்து முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கக்கூடிய காரியங்களை வந்து இந்த உருவமும் அந்த சக்கரங்கள் அந்த மாந்திரிக பூஜைகள் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் வந்து அதுக்கான வேலைகளை போய் அது செய்ய தயாராகிடும்மா.
ம்.
அதுக்கான விஷயம் தான் இப்போ தயார் பண்ணிட்டு இருக்கிறோம்.
இப்ப நீங்க அப்ப இந்த இதை ரெடி பண்ணிட்டு செஞ்சுட்டு நீங்க பூஜை பண்ணும்போது இதுக்குள்ள வந்து அந்த ஆத்மா வந்து இறங்கும்.
இதுக்குள்ள வந்து அந்த ஆத்மான்றது, அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த ஏவல் தேவதையாகப்பட்டது இதுக்குள்ள ஐக்கியமாகி நம்ம சொல்லக்கூடிய விதிமுறைகளை செயல்பாடுகளையும் செய்யும். இந்த பூசைகள் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா இந்த உருவத்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம மயானத்துலேயோ இல்லைனா வந்து ஒரு தீயிலையோ எடுத்து நம்ம இது பண்ணும் போது, அக்னியில் சமர்ப்பணம் பண்ணும்போது அதுக்கான செயல்பாடுகள்ன்றது ஒரு முடிவு கட்டத்துக்கு வர ஆரம்பிச்சிடுமா.
சரி சாமி.
மாவு பேசிட்டாரா? அடுத்தா
எல்லா பூஜைக்குமே இந்த மாதிரி தான் செய்வீங்களா?
ம். ம். சாமி, நீங்க இந்த மாதிரி எல்லா பூஜைக்குமே இந்த மாதிரி தான் செய்வீங்க? இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே?
எல்லா பூசைகளும் கிடையாது. அந்தந்த பூசைகள் வந்து நிறைய விதங்களா வேறுபடும்.
ம்.
சின்ன சின்ன பூஜைகள் இருக்கு, இந்த உருவ பாவைகளே போட முடியாம செய்யற பூஜைகளா இருக்கு. இந்த பூஜைகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த உருவக்கலங்கள் போட்டு செய்யணும். அந்தந்த பூசைகள் பாத்தீங்கன்னா நிறைய வேறுபாடுகள் இருக்கும். நீங்க பாக்குற மாதிரியே எல்லா பூசையுமே இருக்காது. ஒரு ஒரு பூஜைகள் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க பிரமிப்பா தான் இருக்கும், அதாவது வித்தியாசமா இருக்கும். நீங்க பார்க்காத ஒரு விஷயமா தான் நீங்க பார்ப்பீங்க. அப்படின்ற விஷயத்துல தான் நிறைய பூஜைகள் வேறுபாடா இருக்கும்மா. நீங்க பாக்குற மாதிரிலாம் எல்லாமே இருக்காது டோட்டலா.
இருக்காது. அதே மாதிரி நீங்க காலையில வந்து எல்லாரும் உங்ககிட்ட வந்து கு- குறி கேட்டாங்க, உங்க வாயால நீங்க சொன்னீங்க.
ஆமாம்மா.
இப்போ ஒருத்தங்க வந்து அவங்களுக்காக இப்ப நீங்க இவ்வளவு பெரிய ஒரு பூஜை பண்றீங்க, இது எப்படி அன்னைக்கே பண்ணிடுவீங்களா இல்ல அவங்களுக்காக டைம் கொடுப்பீங்களா?
அதாவது வந்து இப்போ நம்ம வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும். அதாவது வந்து அவங்க பூசை செய்யுங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா, அதாவது நம்மளுக்கு அவங்களுக்கான நேரங்கள் எது சரியா இருக்குன்னு முதல்ல பார்ப்பேன்.
ம். ம்.
இந்த நேரத்துல அவங்களுக்கு செய்யணும், இது முதல்ல வந்து அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல சாமி கிட்ட உத்தரவு கேட்பேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன்ல, இந்த சாமி கிட்ட உத்தரவு கேட்பேன்.
ம்.
உத்தரவு கேட்ட பிறகு இப்போ செய்யலாம்னு சொல்லிட்டு உத்தரவு வந்துச்சுன்னா அந்த நாளில் வந்து நாங்கள் தேர்ந்தெடுப்போம்.
ம்.
அந்த நாளில் தேர்ந்தெடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா அவங்கள வர சொல்லிட்டு அவங்க சம்மந்தப்பட்ட பூஜைக்கான நேரத்தை கொடுத்துருவோம். ரொம்ப அன்டைம்ல இல்லை, ஒரு பதினோரு மணி பத்து மணிலாம் கிடையாது.
ம்.
ஒரு ஈவினிங், அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆயிடணும். சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளேயே ஆறு மணிக்கெல்லாம் பூஜை எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவோம். அந்த சம்மந்தப்பட்டவங்க அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள பூஜையில அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு சம்மந்தப்பட்டவங்களை அவங்க எதிரிலேயே அந்த பொருளை எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்.
ரெடி பண்ணிட்டு
ரெடி பண்ணிட்டு அந்த சம்மந்தப்பட்ட பூஜையில அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்கள அவங்க கண்ணெதிரிலேயே எல்லா பூஜைகளும் நம்ம செய்து அவங்களுக்கு விஷயத்தை எல்லாமே முடிச்சு கொடுத்துருவோமா.
பண்ணி. எதுக்காக இந்த கேள்வி கேட்டேன்னா, காலையில வந்து சில பேருக்கு பதினோரு பதினோராவது நாள் கழிச்சு வாங்க, இருபத்தொன்னாவது நாள் கழிச்சு வாங்க நீங்க. ஆனா இப்போ ஒருத்தவங்களுக்கு நீங்க இப்பயே பண்றேன், ஈவினிங் பண்றேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதுக்காக தான் இந்த கொஸ்டின் கேட்டேன்.
இவங்க வந்து இன்னைக்கு கேட்கல, இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்திருந்தாங்க.
வந்திருந்தாங்க.
வந்திருந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னைக்கு வந்து பூசைகள் வந்து பண்றதா நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையில இந்த பூசை பண்றதா நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்க சம்மந்தப்பட்டவங்கள இப்போ வந்திருக்கிறாங்க. அவங்க சம்மந்தப்பட்டவங்களோட ஃபோட்டோ எல்லாமே டீட்டெயிலாக நம்ம வாங்கி வச்சிருக்கோம். அவங்களுக்கு தான் நம்ம இந்த பூஜைகள் வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த உருவப்பாவையெல்லாம் போட்ட பிறகு அந்த அச்சரங்கள்லாம் எல்லாமே ரெடி ஆயிருக்கு.
சரி சாமி.
வந்த பிறகு அந்த பூஜைகளை நம்ம தொடங்கிட்டு அதுக்கான விஷயம்ன்றது ரெடி ஆயிடும். இன்னும் நீங்கள் நிறைய விஷயம் நேர்லயே பார்ப்பீங்க, நிறைய விஷயம் நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
கண்டிப்பா சாமி.
இந்த சைடு இருக்கு பாரு, அது மட்டும் ஒன்று எடுத்துட்டு வா.
ஆ, இப்ப எது கபாலம் எடுத்துட்டு வாங்க சொல்லி எதுக்கு சாமின்னு கேக்கு.
அதுக்கு முகமே கபாலம் தான்.
என்ன சொல்றீங்க?
அதுக்கு முகமே வந்து கபாலம் தான். இப்போ நம்ம உருவத்தை கொடுத்துட்டோம். இந்த உருவத்தை கொடுத்த பிறகு அது வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம அந்த கபாலத்துல நம்ம ஐக்கியம் பண்ணி வச்சிருக்கோம். அந்த கபாலத்தை வந்து நம்ம இதுல வந்து பொருத்தம் பண்ணி அதை நம்ம இருக்கிற பூசைகள்ன்றதை நம்ம எல்லாமே ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ண பிறகு அந்த விஷயங்கள் வந்து இதுலயே வந்து ஐக்கியமாகி செய்ய ஆரம்பிச்சிருமா.
இப்போ இந்த ஃபேஸுக்கு பதிலா அந்த கபாலத்தை வைப்பீங்க.
கண்டிப்பா இப்போ நான் வச்சு காட்டுறேன் பாருங்க. அதுக்கான விஷயங்கள்ன்றதை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். என்ன சொன்னேன், நிறைய விஷயங்கள்ன்றதை நீங்க நிறைய பார்ப்பீங்க, பார்க்க பார்க்க தான் தெரியும்.
பார்க்க பார்க்க தான் தெரியும்.
இதுல வந்து நம்ம இதுல பொருத்திடுவோம்.
இருங்க சாமி, நாய் இருக்கு. ஷூ போமா அப்படி. பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு சாமி.
கண்டிப்பாம்மா, இதெல்லாம் ரகசிய முறைகள் நான் தான் சொன்னேனே.
ம்.
இங்கெல்லாம் இது வந்து நீங்க நிறைய பேர் வந்து சும்மா சொல்லுவாங்க, நான் செய்கிறேன், நான் பண்றேன், நான் மாந்திரிகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
சும்மா மந்திரம் பண்றேன்னு சொல்லி
ஆனா யாருமே லைவாலாம் பண்றதும் இல்லை, சும்மா செய்யறதும் இல்லை. அவங்க அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியும்.
இந்த மாதிரி காட்டவும் மாட்டாங்க.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம டைரக்டாவே எல்லாமே செய்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நீங்க இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாக்குறீங்க. தினமும் ஒரு வகையான பூஜைகள் நடந்துட்டு தான் இருக்கும். தினமும் ஒரு சில விஷ விஷயங்கள் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கோம்.
ம்.
எப்பயுமே சும்மா இருந்ததெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பூசைகள்ன்றது நடந்து தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கும். கொஞ்ச நேரம் அவ்வளோ முடிஞ்சிச்சு.
கபாலத்தை அந்த பொறி போய் போடுவான். கபாலத்துக்கு.
மஞ்சள் எடுத்துட்டு வா, குங்குமம் எடுத்துட்டு வா. இங்க இருக்கு பாரு, பாரு பாப்பா.
போக போக இன்னும் பயமா இருக்கு. ம- மஞ்சள் கனமா இருக்கு பாருங்களேன். ஆனா இந்த அளவுக்கு நீங்க வந்து எங்களுக்கு எல்லா வியூவும் காட்டுறீங்க.
நம்ம கிட்ட நம்ம சொல்லணும், நம்ம நம்ம கிட்டன்றது ஒளிவு மறைவுன்றது கிடையாது. நம்ம செய்யறது எல்லாமே நேர்மையான விஷயங்கள் தான் பண்றோம். யாருக்கு தீங்கு விளைவிக்கிறதோ, இதனால யாருக்கும் பாதிக்கப்படுறதுனா யாருக்குமே கிடையாது. இதனால பாத்தீங்கன்னா ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்கன்னா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், புரியுதுங்களா?
என்ன பண்ணலாம்.
அவங்களுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு நம்ம இவ்வளவுக்கான ரிஸ்கான ஒரு பூஜைகள்லாம் நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோமா.
ஜூம் எடுத்திருக்கீங்களா? இன்னும் அப்படி போயிருக்கீங்க, இன்னும் வேற லெவல்.
அந்த தீபம் ஏத்துறதுனால அந்த அளவுக்கு கிளியர் ஆயிடல.
மூளை மூணு மூளை மூளை உள்ள இருக்குமே.
புரியல. மூளை வந்து அந்த ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது உள்ள இருந்து வரும்.
கீழே கீழே இருந்தா
ஆமா, அதை உள்ளதான் பொருள் வைக்கணும்.
ம்.
இந்த ஹோல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே தான் அந்த பொருள்லாம் கருமூரெல்லாம் வச்சுன்னா அதுக்குள்ளே வேலை செய்யும்.